Hi hello friends, welcome to RANI'S OFFICIAL. கொஞ்சம் ஊடால நான் வீடியோ போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். பசங்களுக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருந்தது, அதனால அவங்க வீடியோ எடுக்க முடியல, என்னாலையும் தனியாக எடுத்து போட முடியல. இன்னும் அடுத்து நான் கொஞ்சம் கொஞ்சம் ஊடால ஊடால நான் வீடியோ போட ட்ரை பண்றேன். வீடியோக்கு பதிலாக ஷார்ட்ஸ் போட்டுட்டு இருந்தேன் ரெகுலரா, நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா arisi paruppu satham தான் பார்க்க போறோம். அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் நான் இங்க எடுத்து வச்சிருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். நான் அரிசி வந்து 2 டம்ளர் ஊற வச்சிருக்கேன். 2 டம்ளர் அரிசிக்கு நீங்க அரை டம்ளர் வந்து துவரம்பருப்பு ஊற வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா போட்டீங்கன்னா சாதம் வந்து ரொம்ப கட்டியாயிடும், சாப்பிட்றதுக்கு இருகலாயிடும். சாப்பிடும் போது ஆற ஆற ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடும். அதை நான் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பூண்டு, சோம்பு, கசகசா, ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் இதை வந்து நம்ம பேஸ்ட் பண்றதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். சீரகம், மிளகு எடுத்து வச்சிருக்கேன். காஞ்ச மிளகா ஒரு மூணே மூணு காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா, சாம்பார் வெங்காயம். நீங்க சாம்பார் வெங்காயம் இல்லைன்னா கூட பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு பெரிய தக்காளியா 2 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். வாங்க அடுத்து என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எடுத்து வச்ச பூண்டு, பச்சை மிளகா, சோம்பு, கசகசா எல்லாத்தையும் வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்டா அரைக்க கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம குக்கர் வச்சிடலாம். இப்ப குக்கர் சூடாயிருச்சு. நான் எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. இதுல நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு, நம்ம எடுத்து வச்ச காஞ்ச மிளகாய், கொஞ்சமா கருவேப்பிலை, எடுத்து வச்ச மிளகு, சீரகம். மிளகு வந்து சும்மா ஒரு 10 பீஸ் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. சீரகம் ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து அது பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம வந்து வெட்டி வச்ச பச்சை மிளகாவும் சாம்பார் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த பூண்டு, பச்சை மிளகா, சோம்பு, கசகசா இருக்குல்ல, அதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். நான் ஆட் பண்ணி கலந்துட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா வந்து நல்லா கலந்தாச்சு. இதில் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி ஆட் பண்ணிட்டு அதுலேயே மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தனி மிளகாத்தூள். காரம் வந்து நம்ம பச்சை மிளகாய் தான், இது வந்து ஒரு சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக தான். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க சில்லி பவுட்ரு. அவ்வளோதான். ஆட் பண்ணிட்டு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். தக்காளி நல்லா மசிய வதங்கணும். வதக்கிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ வந்து தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி வந்து 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி தான். பருப்புக்கு நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து arisi paruppu சாதம் வந்து உதிரியாக தான் செய்ய போகிறோம். அதனால பருப்புக்கு தண்ணி தேவையில்லை, அரிசிக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். நான் 3 டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன், 6 டம்ளர் தண்ணி சேர்த்துடுறேன்.
அவ்வளோதான். நான் இப்போ தண்ணி ஆட் பண்ணிட்டேன். இதில் வந்து நம்ம அரிசியும் பருப்பையும் ஊற வச்சிருந்தோம்ல, அதையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிடலாம். செக் பண்ணி உப்பு பெருங்காயத்தூள் ரெண்டும் ஆட் பண்ணிட்டு குக்கர் மூடி போட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான். தண்ணி ஆட் பண்ணியாச்சு, arisi paruppu எல்லாம் ஆட் பண்ணியாச்சு, உப்பு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியாச்சு, எல்லாம் செக் பண்ணிட்டேன். இப்போ நான் குக்கர் மூடி போட்டுறேன். 3 விசில் வச்சுட்டு நான் இறக்கும் போது காமிக்கிறேன். இப்போ குக்கர் விசில் வந்து விசில் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம arisi paruppu சாதத்தை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, நல்லா கலந்து வச்சிருக்கேன் நான். இதில் வந்து நம்ம கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நான் கலந்துட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.